10 சானிடைசர் என்று சொல்லக்கூடிய கிருமி நாசினி கோப்பை ஒன்று கையில் வைத்திருந்தது. தவறுதலாக நெருப்பில் விழுந்து அந்த நெருப்பு தீப்பற்றி எரிந்து வெடித்து சிதறி இந்த சிறுவனின் உடலில் பல இடங்களில் மிக பலத்த தீக்காயம் ஏற்பட்டுவிட்டது. தீக்காயத்தினால் பாதிப்புக்குள்ளான இந்த சிறுவனை உடனடியாக பெற்றோர் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு சென்று அழைத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அங்கே முதலுதவி அளிக்கப்பட்டு பிறகு சேலம் குமாரமங்கலம் அரசு மருத்துவமனையிலும் உயர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏறத்தாழ ஒரு மாத காலம் சிகிச்சைகளுக்கு பிறகும் கூட சிறுவனுக்கு பெரிய அளவிலான பாதிப்பு, வலி இப்படி தொடர்ச்சியான வகையில் பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருந்த நேரத்தில் சிறுநீரக செயலிழப்பு, இரத்த கொதிப்பு மற்றும் வலிப்பு நோய் போன்ற பல சிகிச்சைகள் தொடர்ச்சியாக பல நோய் பாதிப்புகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் இவருடைய தாயார் கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு சிறுவனை அழைத்துச் சென்று என்னுடைய மகனை கருணை கொலை செய்து விடுங்கள் என்று மனு கொடுக்க சென்றிருக்கிறார். இது அடுத்த நாள் செய்தித்தாள்களில் இங்கே நான் பார்த்தவுடன் சம்பந்தப்பட்ட மாவட்ட மருத்துவ அலுவலர்களோடு தொடர்பு கொண்டு அங்கிருந்து உடனடியாக அழைத்து வர செய்தோம். அழைத்து வர செய்து அவர்களிடத்தில் பெற்றோரிடத்தில் பேசினோம். பெற்றோர்கள் அவர்கள் முடிந்த அளவுக்கு இந்த சிறுவனை காப்பாற்றுவதற்கு போராடிய அந்த செய்தியை மிகுந்த கனத்த இதயத்தோடு தெரிவித்தார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். ஏழ்மை நிலையில் இருக்கிற நாங்கள் சிறுவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலையில் தான் போராடி கொண்டிருக்கிறோம் என்கின்ற விஷயத்தை சொன்னார்கள். உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த சிறுவன் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நான் ஒரு 2-3 முறை நேரடியாக போய் சிகிச்சை அளிக்கும் விதத்தை நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களிடத்திலும் மருத்துவர் பெருமக்களிடத்திலும் தொடர்ந்து கேட்டு அவருடைய நிலையை கேட்டறிந்து வந்தேன். இந்த நிலையில் இந்த குடும்பத்தார் அவருடைய தாய் அருகிலேயே இருந்து அந்த சிறுவனை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இவர்களை என்னுடைய அந்த சட்டமன்ற விடுதியில் தங்க வைத்து கடந்த ஓராண்டு காலமாக அந்த விடுதியிலேயே தங்கியிருந்தார்கள்.
இந்த சிறுவனும் கூட ஒரு மிகப்பெரிய அளவில் கை கால் அசைக்க முடியாத நிலையில், கை தூக்க முடியாத நிலையில் பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகி ஒரு நோயின் அந்த தன்மை என்பது பெரிய அளவில் நெருக்கடி தந்து கொண்டிருந்த சூழலில் நம்முடைய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையின் மருத்துவர்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த சிறுவனுக்கு இதுவரை 6 அறுவை சிகிச்சைகள் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அறுவை சிகிச்சைக்கு இடையிலும் இடைவெளி விட்டு ஒரு சிகிச்சை முடிந்ததற்கு பிறகு அந்த காயங்கள் ஆறுவதற்கு நேரமிட்டு அடுத்த அறுவை சிகிச்சை என்கின்ற வகையில் கடந்த ஓராண்டில் 6 அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக முழுமையாக பாடுபட்ட மருத்துவர் தேரணி ராஜன், மருத்துவக் கல்லூரியின் முதல்வர், அதேபோல் இந்த அறுவை சிகிச்சைகளை செய்த பேராசிரியர் மருத்துவர் ஸ்ரீதேவி, பேராசிரியர் ஜெகன்மோகன் அவர் ரிட்டையர்ட் ஆகிவிட்டார். இணை பேராசிரியர்கள் மகாதேவன் மற்றும் வெள்ளியங்கிரி, உதவி பேராசிரியர் மருத்துவர் ரஷீதா பேகம், செவிலியர் திருமதி சாந்தி ஸ்ரீதர், மருத்துவர் பெருமதிப்பிற்குரிய ஸ்ரீதர் முதலானோர் இந்த சிறுவனின் இந்த அளவுக்கான இந்த பாதிப்புகளிலிருந்து மீட்பதற்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த சிகிச்சை என்பது அரசு மருத்துவ சிகிச்சைகளுக்கு ஒரு மணிமகுடமாய் அமைந்திருக்கிறது. ஒரு 6 அறுவை சிகிச்சைகளை தொடர்ந்து செய்து இந்த சிறுவனை பழைய நிலைக்கு மீட்டெடுத்திருக்கிற இந்த மருத்துவர்கள் இன்றைக்கு பாராட்டப்படுகிறார்கள். ஓராண்டுக்கு பிறகு தன்னுடைய சொந்த மண்ணுக்கு பெற்றோர் குழந்தையை அழைத்து செல்லவிருக்கிறார்கள், கிருஷ்ணகிரிக்கு செல்லவிருக்கிறார்கள். இன்று அவர்கள் சென்னையிலிருந்து இந்த மருத்துவமனையிலிருந்து விடைபெற்று ஊருக்கு செல்லவிருக்கிறார்கள். எனவே உங்களை எல்லாம் சந்தித்தும் கூட வாழ்த்துக்களை பெற்று செல்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். சொல்லணுமா? எதுவும் சொல்ல போறீங்களா? சரி சரி, வேறு எதுவும் கேட்கணுமா?
சார், தமிழ்நாட்டில் புதுசாக மருத்துவ பகுப்பாய்வு மையத்தை வந்து ஒரு ஹப்பு கொண்டு வர போகிறதா ஒரு தகவல். அவங்களுக்கு கீழே தான் மற்ற ப்ரைவேட்டு லேப்லாம் வந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருக்குங்களா?
இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்க. அது ஏதாவது இருந்தால் உங்களுக்கு தகவல் தெரிவிப்போம். அது மாதிரி எதுவும் முடிவு எடுக்கல.
இல்லை, சிஎம்ஏ ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்க, 24 கோடி ரூபாயில் வந்து இந்த திட்டம் வரப்போகுது அப்படின்னு.
இல்லை, எல்லா மாவட்டங்கள்லேயும் அந்த பகுப்பாய்வு கூடங்கள் இருக்குது. அது இன்னும் அந்த மாதிரி இன்னும் எதுவும் முடிவு எடுக்கல. எதாவது இருந்தால் உங்களுக்கு சொல்லிட்டு தான் பண்ணுவோம்.
சார், இப்போ இந்த ஒமிக்ரான்ல வந்துட்டு இருக்க நிறைய மீடியால எல்லாத்துலேயும் ஸோ மக்கள் கொஞ்சம் அச்சப்படுற மாதிரி இருக்கு. நீங்க அது தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லுங்க.
இல்லை, இந்த கொரோனா பாதிப்பு என்பது தொடர்ச்சியாக நமக்கு மிகப்பெரிய அளவில் குறைந்து ஒரு 2 என்கின்ற அளவிலே கூட குறைந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் 2 என்கின்ற எண்ணிக்கைக்கு வந்தது. பொதுவாக 2020 மார்ச் மாதத்தில் தொடங்கிய இந்த கொரோனா பாதிப்பு என்பது பெரிய அளவில் உச்சத்தை எட்டி ஒரு 36,000ஐயும் ஒரே நாளில் கடந்த நிலையில், இறப்புகளும் ஒரே மாதத்தில் 10,000ஐயும் கடந்த நிலையில் இருந்த சூழலெல்லாம் மாறி ஒரு நாளில் 2 என்கின்ற அளவுக்கான பாதிப்புக்கு குறைந்தது. தற்போது இந்தியா முழுமைக்கும் இந்த பாதிப்பின் எண்ணிக்கை என்பது பெருகி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு ஒரே நாளில் சற்றொப்ப 500 என்கின்ற பாதிப்பு இந்தியா முழுவதிலும் இருக்கிறது. ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறையின் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கொரோனா பாதிப்பு கூடிக்கொண்டிருக்கிறது, எனவே நாம் தகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த இன்ஃப்ளூயன்சா H3N2 என்று சொல்லக்கூடிய அந்த வைரஸ் காய்ச்சலும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் நாம் ஒரே நாளில் 1000 இடங்களில் சிறப்பு காய்ச்சல் முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவித்து 1586 இடங்களில் அந்த காய்ச்சல் முகாம்கள் நடத்தப்பட்டது. அப்படி நடத்தப்பட்ட முகாம்களின் மூலம் ஒரு 2200 பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கு காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டது. 2663 பேர் அந்த காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று கண்டறியப்பட்டது. அவர்களுக்கு சிகிச்சை அளித்ததோடு மட்டுமல்லாது அவர்கள் தங்களை வீடுகளில் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்கள் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தல் எதற்கு என்றால், அவர்கள் வெளியிலே இருக்கும்போது இருமும் போதோ தும்மும் போதோ அவர்களுடைய நீர்த்திவலைகள் மற்றவர்களை பாதித்து இந்த காய்ச்சல் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது என்கின்ற வகையில்தான் அவர்களை வீடுகளில் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறையின் ICMR அறிவிப்பு என்பது கொரோனா காலத்து விதிமுறைகளை மீண்டும் கடைபிடிப்பது அவசியம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த வைரஸ் காய்ச்சல் தொடர்ச்சியாக இந்த ஒமிக்ரானின் பாதிப்பும் அதிகரித்து கொண்டிருப்பதால் பெரிய அளவில் கூட்டம் கூடுகிற இடங்களில் சமுதாய விழாக்களாக இருந்தாலும் சமூக விழாக்களாக இருந்தாலும் அல்லது பெரிய நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் பெரிய அளவில் கூட்டம் கூடும்போது ஒரு இந்த முகக்கவசம் போன்ற இந்த பாதுகாப்பு உபகரணங்களை அணிவதும் தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பதும் அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே தான் நாம் தொடர்ச்சியாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒன்றிய அரசின் அறிவிப்புக்கு ஏற்ப நாம் இந்த மெகா முகாம்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கும் கூட நம்மிடையே இருக்கிற 300க்கும் மேற்பட்ட இந்த நடமாடும் மருத்துவ வாகனங்களின் மூலம் மலை கிராமங்கள் மற்றும் குக்கிராமங்களுக்கும் சென்று இந்த சிறப்பு காய்ச்சல் முகாம்களை ஆங்காங்கே நடத்த சொல்லியிருக்கிறோம். நேற்றைக்கும் ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் தொடர்ச்சியாக அதை நடத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த பணிகள் தொய்வில்லாமல் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. அதேபோல் பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் தொடர்ச்சியாக இந்த ஸ்கிரீனிங் செய்யப்படுவது என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், அந்த திருச்சியில உயிரிழந்த இளைஞருடைய டெத்துக்கு வந்து கோவிட் தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ மறுபடியும் இன்ஃபுளுன்சான்னு சொல்லி
இந்த திருச்சியை சேர்ந்தவர், 27 வயது மதிக்கத்தக்கவர். அவர் பெங்களூரில் வசித்து கொண்டிருந்தவர். பெங்களூரில் வசித்து கொண்டிருந்தவர் கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் கோவாவுக்கு சென்று வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவருக்கு உடல் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்பட்டு சொந்த ஊருக்கு திருச்சிக்கு வந்திருக்கிறார். அந்த ஊரிலே GVR என்று சொல்லக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதே அவருக்கு மிகப்பெரிய அளவிலான அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மிக ஒரு மோசமான உடல்நிலையோடு தான் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்று அந்த மருத்துவமனை இன்று ஒரு சான்றிதழை டெத் சம்மரி தந்திருக்கிறார்கள். எனவே அவருக்குரிய பாதிப்பு கொரோனா பாதிப்பு என்று பாசிட்டிவ் இருந்திருக்கிறது. கொரோனா பாதிப்பா அல்லது H3N2 அந்த பாதிப்பு என்பது இந்தியாவில் 2 இடங்களில் 2 மரணங்கள் அதற்காக நடைபெற்றிருக்கிறது. என்றாலும் இது அதில் உறுதி செய்யப்படாத ஒன்று. எனவேதான் அவருடைய மாதிரிகளை தற்போது ஆய்வகத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். ஆய்வு செய்யும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த ஆய்வுக்கான அந்த பரிசோதனை முடிவுகள் வெளிவந்தவுடன் அந்த மரணம் எப்படி நேர்ந்தது என்பதை உங்களிடையே தெரிவிப்போம்.
இது வரைக்கும் வந்து H3N2 தான் காரணம்ன்றது நம்ம சொல்லலை, கோவிட் ரீசன் தான் இப்போ சொல்லிட்டு.
இல்லை இல்லை இல்லை, கோவிட் இருந்திருக்கு. அப்போ அவர் பரிசோதனை பண்ணும்போது பாசிட்டிவாக இருந்திருக்கு. இது வேறு என்ன பாதிப்பு? இது இணை நோய்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அவர் வரும்போதே மோசமான உடல்நிலையோடு வந்தார்னு. வேறு ஏதாவது இணை நோய் பாதிப்புகளும் இருக்காங்கிறத கண்டறிந்து மிக விரைவில் அறிவிப்போம்.
சார், நம்ம அரசுக்கு தெரிய வரலையா? கொரோனா பரிசோதனை செஞ்சு அரசுக்கு ரிப்போர்ட் அது கிடைக்கலையா? நம்ம அதிகாரிகள் அதை ஃபாலோ பண்ணலையா?
இல்லைங்க, இவர் பெங்களூர்லேருந்து வந்தவர். பெங்களூர்லேயே பாதிப்பு ஏற்பட்டு கடைசியாக சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. வந்த உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் இது மாதிரி இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறமா நம்ம போய் விசாரிக்கிறப்ப அவங்க டெத் சம்மரி கொடுத்துருக்காங்க. அப்போ நேற்றுக்கு அதை அவங்கள அந்த பிரேதத்தை பரிசோதனை பண்ணி டெஸ்ட் எடுக்கும்போது பாசிட்டிவ் இருந்திருக்கு. இப்போ அவருடைய மாதிரி எடுத்து இப்போ நம்ம இதுக்கு அனுப்பியிருக்கிறோம், ஆய்வகத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். வேறு எதுவும்
சார், ப்ரைவேட் லேபில் செக் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக நம்ம கவர்மெண்ட் செக்டாருக்கு வந்து அவங்களோட டேட்டாஸ் கொடுக்குறாங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து இது வெளியில் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா, அந்த மாதிரி லேபுக்கு உங்களோட ஸ்ட்ராங்கான அட்வைஸ் என்ன சார்?
இல்லை. இந்த H3N2 வந்து இல்லை H3N2ங்கிற இந்த வைரஸ் காய்ச்சல் பெரிய அளவில் அச்சப்பட வேண்டியது. இப்போ நாம கூட வீட்டில் தனிமைப்படுத்திக்கணும்னு சொல்கிறதே இது கூடுதலாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, பரவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் அவங்கள ஏதோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரி எதுவும் சமுதாயம் புறந்தள்ள போகிறதில்ல. இந்த கொரோனா ஆரம்ப காலத்தில் வீட்டை போய் சீல் வச்சாங்க, வீட்டில் போய் அந்த ஸ்டிக்கர் ஒட்டினாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இது அந்த மாதிரி எதுவும் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் கூட அவங்க பாதுகாப்புக்கு மட்டும் இல்லை, இப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களே மற்றவங்களுக்கும் இந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதால தான் இந்த எச்சரிக்கையை சொல்கிறோம். அதை பண்ணுறதுங்கிறது நல்லது. அதே நேரத்தில் தனியார் ஆய்வகங்கள்லையும் கூட இப்போ ஏற்கனவே டிபிஹெச் மூலமாக எல்லாருக்குமே சர்க்குலர் அனுப்பியிருக்கிறோம். எந்த ஆய்வகமாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரத்யேக நோய் பாதிப்புகள் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் அரசுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பொதுவாக இந்த காய்ச்சல்லாம் இந்த ஃப்ளூ என்கின்ற இந்த காய்ச்சல் என்பது ஒவ்வொரு பருவமழைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 தடவை வரதான். தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, இந்த 2 பருவ காலங்கள்லேயும் வந்து போகிறது தான். ஆனால் இது இப்போது வந்து இந்த பாதிப்போட தன்மை ரொம்ப வீரியம்லாம் ரொம்ப பெருசாக இல்லை. ஒரு 3 நாள் 4 நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான். அதே நேரத்தில் இந்த காய்ச்சலுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தொடங்கி வட்டார மருத்துவமனைகள், வட்டம் சாரா மருத்துவமனைகள், அது மாதிரி மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் எல்லாவற்றிலும் இருப்பு இருக்கிறதா என்பது டிபிஹெச்சின் சர்க்குலர் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் மருந்து இருப்பு போதுமான அளவுக்கு கையிருப்பு இருக்கிறது.
Sir, flu vaccine,
national health மிஷனோட weekly out break பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து 8 ஜான்வரிக்கு அப்புறம் நம்ம பதிவு பண்ணவே இல்லை. என்ன ரீசன்? அது எதுவும் weekly out break national health மிஷனோட இணையதளத்தில் நம்ம வீக்லி அவுட் பிரேக் பதிவு பண்ணுவோம்ல, அதில் வந்து 8 ஜான்வரிக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாடு வந்து பதிவு பண்ணவே இல்லை.
எது எது
என்ன காரணம்?
காரணம் ஒன்றும் இருக்காது, சொல்லி பதிவு பண்ண சொல்லிவிடுவோம். உங்களுக்கு டெய்லி கிடைக்கிற மாதிரி பண்ணிவிடுவோம்.
சார், இப்போ காய்ச்சல் முகாம், இப்போ ஃப்ளூ அதிகமாக காய்ச்சல் முகாம் வந்து அதிகப்படுத்த போறீங்களா தமிழ்நாடு
flu காய்ச்சலுக்கான
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக போயின்னு இருக்கு.
முழுவதுமா?
இப்போ ஒரு 300 வாகனங்கள் நடமாடும் மருத்துவமனைகள் வாகனங்களின் மூலமே இருக்குது. அதில் ஒரு மருத்துவர், ஒரு உதவி சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர், 4 பணியாளர்களோட அந்த வாகனம் ஏற்கனவே மாண்புமிகு முதல்வர் 280 வாகனங்களை தொடங்கி வச்சாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இருந்த வாகனங்களும் சேர்த்து 300க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இப்போ தமிழ்நாட்டில் இந்த மருத்துவ முகாம்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது.
ஃப்ளூ காய்ச்சலுக்கான தடுப்பூசி வந்து இது வரைக்கும் பிரைவேட்ல தான் கிடைச்சிட்டு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, இங்கே அதுக்கான அவசியம் இல்லை.
கவர்மெண்ட்டுக்கு கொண்டு வர.
இப்போ இங்கே அது மாதிரி போட சொன்னாங்கன்னா ஒன்றிய அரசு அனுமதிப்பாங்க. அனுமதிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க அந்த தடுப்பூசியும் கொடுப்பாங்க. அது மாதிரி வந்ததுன்னா முதல் தடுப்பூசி யாருக்கு போடுறோங்கிறத உங்களுக்கு சொல்லிகிட்டே போடுவோம். போதுமா சூரியகுமார்? ஓய்.